Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். மசாலா எல்லாமே வறுத்தரைச்சி நான் வந்து சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். அதனால இந்த குழம்பு வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே வறுத்துடலாம். நான் அன்னைக்கு வந்து இந்த குழம்பு தேங்காய் எண்ணெயில தான் செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ நீங்கள் அந்த எண்ணெயில் செஞ்சுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன் மசாலாலாம் வறுக்கிறதுக்காக. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு கல்பாசி, கொஞ்சமாக பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் முதல்ல வறுத்துடலாம். இதெல்லாம் எண்ணெயில் வறுக்கும் போதே மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதோட வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் இதில் போட்டுடலாம். 5 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, இது எல்லாம் வதக்கிடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இந்த மசாலா வறுக்கும் போது அடுப்பு சிம்ல வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். போதும். இதோட 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இதுவும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடலாம். இந்த மல்லித்தூள் மிளகாத்தூள் வந்து நீங்கள் பச்சையாக போட்டு கூட அரைக்கலாம். ஆனால் வந்து பச்சை வாசனை அடிக்கும். இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை வாசனைலாம் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து வாசனைக்காக நான் வந்து மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டு இதோட வதக்குறேன். இப்போ எல்லாமே வந்து வறுத்தாச்சு. இதை ஆற வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சிருந்த பொருள் எல்லாத்தையுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கிறேன். கால் மூடி தேங்காய் துருவல், ஒரு 8 முந்திரி பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கசகசா. இந்த கசகசா வந்து ஒரு 10 நிமிஷம் நான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு மூணையும் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ குழம்புக்கு நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக குழம்பு தாளிச்சிடலாம். 5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இதில் போட்டு வதக்கிடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கலர் நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இதோட நம்ம வந்து தக்காளி சேர்த்துலாம். 2 தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இதில் போட்டுடலாம். தக்காளியும் வந்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து சிக்கனை சேர்த்துடலாம். 3/4 கிலோ சிக்கன் வாங்கி நான் கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுடலாம். ஒரு 2 ஸ்பூன் உப்பு போடுறேன் நான். இதை வதக்கி விடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதோட சிக்கனும் சேர்த்து போட்டு ஒரு 5 நிமிஷம் நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ அரைச்சி வச்சக்கூடிய மசாலா விழுது இதில் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சக்கூடிய மசாலா விழுது, இது மிக்சி கழுவுன தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கிளறி விட்டுடலாம். இந்த மசாலா வாசனையே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். சிக்கன் நல்லா வேகணும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது குழம்பு கொதிக்கும் போது. இதை வந்து கடாயை மூடி அடுப்பு ஒரு 20 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். 20 நிமிஷத்துல வந்து சிக்கன் தாராளமாக வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. லெக் பீஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் விழுது அதில் சேர்த்துடலாம். தேங்காய் முந்திரி கசகசா அரைச்ச விழுது இதுவும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். தேங்காய் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தேங்காய் பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த குழம்புல வந்து லாஸ்ட்ல கொஞ்சமாக நீங்கள் மிளகுத்தூள் போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரத்தை இருந்தாப்புல நீங்கள் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கிறேன். இதில் லாஸ்ட்டில் வந்து 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். பச்சை தேங்காய் எண்ணெய் சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவர், அதுக்காக தான். ஒரு 5 நிமிஷம் வந்து அடுப்பு சிம்மில் வச்சு விட்டுடலாம்.
குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட்டு பார்த்தரலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. சூடாக இருக்குது சாதம், குழம்பு எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. குழம்பு சிக்கனும் செம்ம சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு. நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye bye.